பொண்டாட்டி இல்ல வந்து என் கூட பாடு குருவி.
பொருத்தி கட்டிட்டு உதவாங்கிறது பத்தாதா?
ஆமா, நீ சொல்றது நியாயம்தான். ஆசைக்கு அவளை கட்டி சேர்ந்து பொழைக்கலாம்னு சின்னாயால கட்டி கூடி பொழைக்க குழந்தையால கட்டி எல்லாமே கடனாசமா போன கதை தான். ஆமா, இப்பெல்லாம் உன்பட கனாவுல நான் வர்றேனா?
உன் பொண்டாட்டி தான் வருது.
எப்ப பார்த்தாலும் அவ எனக்கு முந்திக்கிறாயா.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரம் அமைச்சரே, வாரம்.
கட்டிக்கிட்டா பொண்டாட்டி, வச்சுக்கிட்டா வெப்பாட்டி, சொன்னாளா ஏன் பாட்டி, சொடக்குக்கு ஒரு வாட்டின்னு. நான் வர்றேன்டா. ஐயோ, மன்னிச்சுக்கம்மா மன்னிச்சுக்கம்மா, தெரியாம போயிட்டம்மா, பழக்க தோஷமா. பல்லெல்லாம் ஒரே கரையா இருக்கு, வெத்தலை போடுவீங்களா? இருங்க இருங்க, எடுத்து தரேன். ஒண்ணு இல்லம்மா, என் வீட்டுக்காருக்கும் என் பையனுக்கும் ஒரே சண்டை. அவன் கோச்சுக்கிட்டு இங்க வந்துட்டான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டா சரியாயிடும்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்தா நீ யாரும் என்ன எங்க எங்க போச்சு?
என்ன டேட்டு?
இந்த மாசம் 10ஆம் தேதி.
ஓ, டெலிகேட் பொசிஷன். 8ஆம் தேதி எனக்கு சேலத்துல மாநாடு, 9ஆம் தேதி ஊட்டியில ஊர்வலம், 10ஆம் தேதி நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியலையப்பா. நான் டெல்லியில் இருக்கிறேன்.